Kovai Hindustan கலை அறிவியல் கல்லூரியில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் அக்டோபர் எட்டாம் தேதி முதல் நடைபெறுகிறது. பள்ளி மாணவ மாணவியருக்கு சிலம்பம், ஜூடோ மற்றும் டென்னிகாய்ட் போட்டிகள் நடக்கிறது. பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவியருக்கான இரட்டையர் பிரிவில் ஈக்விடாஸ் மெட்ரிக் பள்ளி மாணவியரான கரிஷ்மா, ஸ்னேகா ஆகியோர் முதலிடம் வென்றனர். அன்னூர் கேஜி பெண்கள் பள்ளி மாணவியர் பூங்கொடி, குருதீபா ஆகியோர் இரண்டாம் இடமும், பிரசன்டேஷன் பள்ளி மாணவியர் ஷிஃபா மெஹனாஸ், ஜெசீரா ஆகியோர் மூன்றாம் இடமும் பிடித்தனர். பத்தொன்பது வயதுக்குட்பட்ட மாணவியர் ஒற்றையர் பிரிவில் ஈக்விடாஸ் பள்ளி மாணவி கரிஷ்மா, கேஜி பெண்கள் பள்ளி மாணவி குருதீபா, சிறுமுகை புதூர் பள்ளி மாணவி கார்த்திகா தேவி ஆகியோர் முதல் மூன்று இடங்களை வென்றனர். பதினான்கு வயதிற்குட்பட்ட மாணவியருக்கான இரட்டையர் பிரிவில் கேஜி பெண்கள் பள்ளி மாணவியர் கீர்த்தி ஸ்ரீ, பிரீனா ஆகியோர் முதலிடமும், இன்ஃபன்ட் ஜீசஸ் பள்ளி மாணவியர் யாழினி, அனுஸ்ரீ ஆகியோர் இரண்டாம் இடமும், ஈக்விடாஸ் பள்ளி மாணவியர் கோபிகா, ஹரிணி ஆகியோர் மூன்றாம் இடமும் பிடித்தனர். பதினேழு வயதுக்குட்பட்ட மாணவியருக்கான இரட்டையர் பிரிவில் ஈக்விடாஸ் பள்ளி மாணவியர் ஹென்சி, சஞ்சனா ஆகியோர் முதலிடமும், குளோபல் பாத்வேஸ் பள்ளி மாணவியர் வர்ஷினிகா, பிரியதர்ஷினி ஆகியோர் இரண்டாம் இடமும், பிரசன்டேஷன் பள்ளி மாணவியர் ரேஷ்மிலா, ஸ்வேதா ஆகியோர் மூன்றாம் இடமும் பிடித்தனர். வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் மெடல் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர்.